அந்த மாதிரி பங்காளியினுடைய நிலைப்பாடு சரியாக இருக்குது, அவர் கரெக்டாக பேசுகிறார் இல்லையா?
புரியுது புரியுது புரியுதுண்ணே புரியுதுண்ணே.
அரசியல் அப்படிங்கிறது எனக்கு தெரியாது தம்பி, எனக்கு அதில் இன்ட்ரெஸ்ட்டும் கிடையாது.
சரிதான்.
அரசியலுங்கிற விஷயத்துக்குள்ளே நான் வரவே இல்லை. ஏன்னா எனக்கு திராவிட முன்னேற்ற கழகத்திலையும் நண்பர்கள் இருக்கிறார்கள், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலையும் நண்பர்கள் இருக்கிறார்கள், விடுதலை சிறுத்தைகள்லேயும் அதுலேயும் நண்பர்கள் இருக்கிறாங்க, நாம் தமிழர்லேயும் பாட்டாளி மக்கள்லேயும் இருக்கிறாங்க, நாம் தமிழர்லேயும் இருக்கிறாங்க.
ம் பாட்டாளி மக்கள் கட்சி. ம் பொதுவான ஆள்.
அப்போ நான் ஒரு பொதுவான ஆள்.
சரிதான் சரிதான்.
ஆனால் என் மனதிற்குள் நான் யாருக்கு வாக்களிக்க வேண்டும் என்பதை தீர்மானிக்கும் உரிமை என்னிடம் மட்டும்தான் இருக்கிறது.
ஆமாம்,
அது ரகசியமாக இருக்கிறது.
சரிதான் சரிதான். அண்ணா, இப்போ நீங்கள் ஒரு நீங்கள் சொன்னீங்க ஒரு முப்பத்தி ஒம்பது ஆண்டு கால திரையுலக அனுபவம் இருக்குது அப்படின்னு சொன்னீங்க. பல்வேறுபட்ட கதாபாத்திரங்களாக வாழ்ந்துருக்கிறீங்க. உங்களுக்குன்னு கனவு இது கன கதாபாத்திரம் இதை நான் செஞ்ச இந்த மாதிரி செஞ்சால் நல்லா இருக்கும் அப்படின்னு ஏதாவது இருக்காண்ணே?
ஒரு புரட்சிக்காரன் நடிக்கணும்னு ஒரு ஆசை.
சரிதான் சரிதான். ம்
ஒரு புரட்சிக்காரனாக நடித்து மக்களுக்காக உயிர் தியாகம் செய்யக்கூடிய ஒரு புரட்சிக்காரனாக நடிக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு அந்த மாதிரியான ஒரு எண்ணம் இருக்கு எனக்கு.
புரியுது புரியுது.
அந்த மாதிரி வேடம் எப்போ வரப்போகுது பார்ப்போம்.
உறுதியாக வரும். ஹாலிவுட்ல எல்லாம் வந்து கதாநாயகர்களாக இருக்கிறவங்க எல்லாம் வந்து இப்போ இங்கே நம்மக்கிட்ட இருக்கிற ஃபார்முலா மாதிரி அங்கே கிடையாது.
இல்லை ஏன் இப்போ இப்போ ஆண்டனி குயின் இதில் உமர் முக்தாரில் நடித்தார்ல, அப்போ அவருக்கு எழுபத்தி ரெண்டு எழுபத்தி மூணு வயசில் தான் நடித்தார், அப்போ தான் நடித்தார்.
கதைக்கு ஆ அப்போ அவருக்கு என்ன வயசு? நடக்கவே முடியாத வயசு. அதில் ஒரு புரட்சிக்காரனை தான் நடித்தார் அதில்.
ம்
அதனால உங்களுடைய கனவு உறுதியாக வந்து நிறைவேறும் அண்ணா. ஒரு மிகப்பெரிய அனுபவசாலியோட நான் வந்து உரையாடினேன் அப்படிங்கிற ஒரு பெரிய திருப்தி இருக்குது.
மிக்க நன்றி.
ஆமாம் ஆமாம்
பல்வேறு விஷயங்களை பகிர்ந்து கொண்டது வந்து ரொம்ப எனக்கு இந்த cholan sol veechu வலையொலி மூலமாக பலரை பற்றி பேசினது, பல விஷயங்களை பேசினது, எனக்கு தெரிந்த ஏதோ அனுபவங்களை நான் சொன்னது, இது எல்லாத்தையும் வந்து இந்த நேயர்களோடு என்னோட பகிர்ந்துக்கிறதுக்கு எனக்கு நீங்கள் வாய்ப்பளித்ததுக்கு ரொம்ப நன்றி தம்பி.
ஆமாம். <laughs>
எல்லா வளமும் நலமும் பெற்று வாழ வேண்டும் அப்படின்னு.
மிக்க மகிழ்ச்சி என்ன.